பொது ஜனாதிபதி தேர்தல் நடந்தது 2004 செப்டம்பர் 21, பாராளுமன்ற தேர்தல் நடந்தது 2004 நவம்பர் 14. அந்த 1.5 மாத வித்தியாசத்துக்குள்ளே அந்த வெற்றி பெற்றவர்களை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் தமிழ் தேசியத்துக்காக பொது வேட்பாளரை ஆதரித்தவர்கள் தான் கூடுதலாக பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார்கள். அவர்களுக்காக வேலை செய்தவர்கள் தான் தெரிவு செய்யப்பட்டார்கள். பொது வேட்பாளரை எதிர்த்தவர்கள் பல தோல்வியடைந்திருக்கின்றார்கள். வேட்பாளராக போட்டவர்களே கட்டுக்காட்சி இல்லாமல் போயிருக்கின்றார்கள்.
ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உங்களை கடுமையாக எதிர்த்த சாணக்கியன் வெற்றி பெற்றார்.
சாணக்கியனை பொறுத்த மட்டில் சாணக்கியன் வந்து ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருக்கான நிதி பங்களிப்பு மற்ற செலவு உங்களுக்கு தெரியும். வீதாசார தேர்தல் முறை என்பது தான் வேட்பாளராக போடுவது என்பது கட்சி தீர்மானிக்கின்றது. கட்சியிலே இருந்து நான் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் தனியே நான் ஓட வேண்டியிருக்கின்றது. ஆகவே அந்த அவ்வாறான ஓட்டங்கள் காரணமாக அவர் அதில் வெற்றி பெற்றிருக்கின்றார். அவர் மாத்திரம்தான் வெற்றி பெற்றிருக்கின்றார். அந்த ஓட்ட வேட்பாளர்கள் அது மட்டக்களப்பு மக்களை பொறுத்த மட்டும் அது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் இருக்கின்றது மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே உங்கள் ஊடகத்திலையும் பல முறை சொல்லியிருக்கின்றேன். மட்டக்களப்பில் வாக்குகள் சிதறுகின்ற போது, கட்சிகளை விட்டு பல கட்சிக்கு சிதறுகின்ற போது எங்களை பிரதிநிதித்துவம் இன்னொரு இனத்துக்கு போகின்ற வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த கட்சியை ஆதரிக்கின்ற தேவை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இலங்கை தமிழ் கட்சி, நானும் கூட இலங்கை தமிழ் கட்சி தான் நான் முழுமையாக வேலை செய்தேன். அதிலே நாங்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதிலே அவரும் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதிலே நான் அதிலே மாற்று கருத்தில்லை.